வேப்பிலையின் வடிவினிலே எந்த வேதனையும் தீர்ப்பவளே, நீலி திருசூலி நீங்கு இருக்கையிலே நீங்கிடும் துன்பமெல்லாம். வேப்பிலையின் வடிவினிலே எந்த வேதனையும் தீர்ப்பவளே, நீலி திருசூலி.
சேனலுக்கு.
அன்பார்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் ஓமலூர் பழைய வண்டிப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் சார்பாக எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓமலூர் டவுனில் பழைய வண்டிப்பேட்டை என்கின்ற இந்த ஸ்தலத்தில் சுமார் 100 வருடங்களுக்கு முன்பாக ஓமலூர் கிழக்கு சரபங்கா ஆற்றின் கரையோரமாக இந்த காளியம்மன் தேவஸ்தானம் சுயம்பாக உருவாகி பொதுமக்களினுடைய தீவிர பெருமுயற்சியினால் இன்றைக்கி ஒரு பெரிய தேவஸ்தானமாக உருவெடுத்து ஆண்டுதோறும் தை மாதத்தில் இந்த விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து அம்மனுடைய அருளுக்கு பாத்திரராகிறார்கள். மேலும் இந்த திருவிழாவிலையும் இந்த கோயில் பூஜை வந்து கலந்து கொண்டு வேண்டுகின்ற பக்தர்களுக்கு இந்த அம்மனுடைய பூரண அருளாசியோடு புத்திர பாக்கியம், செல்வம், செல்வாக்கு, புகழ் மற்றும் கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தாயாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற 4ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் வரையிலே இந்த கோயிலினுடைய வருடாந்திர விழாவானது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இது காணும் பக்த கோடிகளும் ஆன்மீக பெரியோர்களும் தாய்மார்களும் திரளாக வந்திருந்து இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருளுக்கு பாத்திரராகுமாறு கோவில் சார்பாகவும் திருவிழா கமிட்டியின் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் வேண்டி வரவேற்கிறோம். வருக வருக வருக, அம்மனின் அருள் பெருக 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 என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வேப்பிலையின் வடிவினிலே எந்த வேதனையும் தீர்ப்பவளே, நீலி திருசூலி நீங்கு இருக்கையிலே நீங்கிடும் துன்பமெல்லாம். வேப்பிலையின் வடிவினிலே எந்த வேதனையும் தீர்ப்பவளே.
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் சிறப்பான பூஜைகள் வந்து தவறாமல் நடக்குதுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி மதியானம் உச்சிக்கால பூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. தவறாமல் அன்னதானமும் இருக்குது. அதனால் ஒவ்வொரு பௌர்ணமியும் அமாவாசையும் ரொம்ப சிறப்பான பூஜை நடக்குது. ஒவ்வொரு அவங்கவுங்க வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் வந்து வைங்க. ஒவ்வொரு தரமும் தவறாமல் நடக்கிறதுனால எல்லாரும் வாங்க, பக்தரோடு கலந்து அவங்க அம்மன் அருள் பெறுக.
வேப்பிலையின் வடிவினிலே.
எந்த வேதனையும் தீர்ப்பவளே, நீலி திருசூலி நீ இங்கு இருக்கையிலே நீங்கிடும் துன்பமெல்லாம். வேப்பிலையின் வடிவினிலே எந்த வேதனையும் தீர்ப்பவளே, நீலி திருசூலி.
பக்தி டிவி நேயர்களுக்கு முதற்க எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக கடந்த 100 ஆண்டுகளாக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போது திருப்பணி பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் எங்களுடைய தர்மகர்த்தாக்களுடைய ஒத்துழைப்போடும் சிறப்பாக கோபுரங்கள் கட்டி ஆலய கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 தலைமுறையாக ஒரே பூசாரி தான் எங்களுடைய ஆலயத்தில் இருக்கிறார்கள். திரு வெள்ளைக்கண்டவர் என்பவர், அதன் பிறகு திரு பழனிசாமி கவுண்டர் அவர்கள், அதன் பிறகு அவருடைய சந்ததியில் நடந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் தை மாதத்திலே சிறப்பான திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற 3/2/2005 திங்கட்கிழமை அன்று இரவு 8 மணி அளவிலே இந்த கோயில் முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற பொம்மைக்காலுக்கு சிறப்பு பூஜையும், ஊர் கவுண்டர் அழைப்பது, பூசாரிகள் அழைப்பது, தர்மகர்த்தாக்கள் முறையோடு அழைப்பது எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது வான வேடிக்கை சிறப்பாக நடைபெறும். 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலையிலே சுமார் 5:30 மணி அளவிலே குதிரை சக்தி தானாக வரும். அந்த குதிரை சக்தி அழைப்பது மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாலி கரகாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், சிறப்பு அன்னதானம் எல்லாம் நடைபெறும். அது ஒரு மகா சிறப்பு அன்றைய தினத்தில். அன்று மாலை ஒரு 4 மணி அளவில் சந்தை மகிமை என்பது எங்களுடைய பாரம்பரியமாக சந்தை மகிமைக்கு செல்கிறோம். 5/2/2025 புதன்கிழமை காலை 5:30 மணி அளவிலே சக்தி கரகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே டைமத்தில் அதே நேரத்தில் கோலாட்டம், பூங்கரகம், பொங்கல் வைத்துதல், எருமைக்கடா வெட்டுவது சிறப்பு இந்த கோயிலில். கோயிலின் முன்பாக எருமைக்கடா வெட்டி அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் அன்று மாலை அக்னி கரகம், பூங்கரகம், அலகு குத்துதல், மாவிளக்கு எடுத்துதல் மற்றும் பாலி ஊர்வலம் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 6/2/2005 வியாழக்கிழமை அன்று காலை 5 மணி அளவிலே ஊர் முழுவதும் சென்று வரும். அப்பொழுது ஊர் பொதுமக்கள் மஞ்சள் நீராட்டம் நடத்துவார்கள். தேங்காய் பழம் உடைப்பது, பூஜை செய்வது எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும். அன்று இரவு 8 மணிக்கு தான் சாமி எங்களுடைய கோயில் நடை சேரும். அதே போல் 7/2/2005 வெள்ளிக்கிழமை அன்று இரவு 8 மணி அளவில் அலங்கார புஷ்பரகத்திலே மிகவும் சிறப்பாக காளியம்மனை வைத்து சிறப்பு புஷ்ப அலங்கார திருவிழா பூஜை நடைபெறும். பத்தாவரம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரியும். அதே நேரத்தில் கிராமிய நடனங்கள், வண்ண வண்ண வான வேடிக்கைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 12/2/2025 புதன்கிழமை மறுபூஜை செய்து சுவாமியை கோவிலில் கருவறையிலே விட்டுவிடுவோம். ஆகையால் அனைவரும் பக்தி டிவி நண்பர்கள் அனைவரும் எங்கள் திருக்கோவிலுக்கு வந்து வேண்டுதலை வைத்து விழாவை சிறப்பித்து அம்மனுடைய அருள் பெற்று செல்லுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.